லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2420வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 7ஆம் திருமொழியுடைய 9வது பாசுரம் 969வது பெரிய திருமொழி பாசுரம். இந்த பாசுரம் கண்ணனுடைய திருவவதாரத்தை 64 பாசுரங்களால் அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே இது 39வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பனுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். ஈடும் வலியும் உடைய இந்நம்பி பிறந்த 7 திங்களில் ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். சேடன் திரு மருமார்பன் கிடந்து திருவிடையால் மலைபோல் ஓடும் சகடத்தை சாடிய பின்னை உறப்புவது அஞ்சுவேனே. யசோதையே மீண்டும் ஆய்ச்சிகளை பார்த்து சொல்லுகிற பாசுரம். போன பாசுரத்தில் என்ன சொன்னா, பூதனை கிட்ட பால் குடிச்ச வண்டி இவன், என்னைக்கு அவன் பூதனையிட்ட பாலை குடிச்சு அவளை சாகடிச்சானோ அன்னைக்கு பார்த்து பயந்தவன் தான், இன்னும் அவன் மேலே எனக்கு பயமே தெரியல, அதனால் அவன் செய்கிற சில விஷயங்களை எல்லாம் என்னால் கண்டிக்க கூட முடியல அப்படின்னு சொன்னவ இன்னொரு விஷயத்த சொல்கிறா. கண்ணனுடைய நிலையை. பிறந்த 7 மாத குழந்தடி இவன், அப்படி இந்த குழந்தையா இருக்கும் போதே மிக்க வலிமையும் பகைவர்களை அழிக்கிற பேராற்றலும் உடையவனாய் இருக்கக்கூடிய காட்சியை கண்டேன். சின்ன குழந்தைவன் நீராட வேண்டும் என்று யமுனைக்கு போகிற போது இவனையும் தூக்கின்னு போனேன். தூக்கின்னு போய் இவனை குளிப்பாட்டினேன். குளிப்பாட்டிட்டா மறு வச்சஸ்தலத்தில் லக்ஷ்மியை தாங்கி இருக்கிறான். மறு ஸ்ரீவத்சம் என்கிற மச்சத்தை உடையவனும் லக்ஷ்மியை தாங்கியவனுமான அந்த திருமார்பன் என்ன செஞ்சான்னா, இவனை குளிப்பாட்டி இவனுக்கு அழகான மலர் மாலைகள் எல்லாம் சூட்டி ஒரு ஓரமாக ஒரு தொட்டில கட்டி விட்டுட்டு நான் குளிக்க போகிறேன். நான் குளிக்க போறேன்னு போய் உள்ளே இறங்க போகிறேன் யமுனையில், குழந்தை வெளியில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு போகும்போது எங்கிருந்தோ ஒரு சகடம் சக்கரம் வருதுடி. அந்த சக்கரம் யார் தெரியுமா? சகடாசுரன் என்கிற அசுரன் கம்சனால் ஏவப்பட்டு இங்கே இருந்த ஒரு சக்கரத்தின் மீது தன்னுடைய ஆவேசத்தை செலுத்தி அந்த சக்கரம் இவனை நோக்கி இவனை அழித்தே தீர வேண்டும் ஓடி வருதுடி. வந்த அந்த சக்கரத்தை தன்னுடைய காலால் தூக்கி போட்டு அடித்து உடைச்சிட்டாண்டி. அந்த சக்கரத்தை உடைச்சதுனால் சகடாசுரன் மாண்டு போனாண்டி. இதை நான் பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் கூட இவன்கிட்ட போய் நான் இவனை கண்டிக்கிறதுக்கு முடியுமா சொல்லுங்கடின்னு ஆட்சிகளை பார்த்து சொல்லுகிறாள் யசோதை. ஈடு என்பது வலி என்பது ரெண்டும் ஒரே அர்த்தம்தான். ரெண்டும் ஒரே பொருளை தந்தா கூட இங்க ரெண்டு வேறுபாடு உண்டு. ஈடு என்பது உடல் வலிமையை குறிக்கக்கூடியது, வலி என்பது பகைவர்களை அழிக்கக்கூடிய மன உறுதியையும் ஆற்றலையும் குறிக்கக்கூடியது. எப்படி வீரியம்னும் பராக்கிரமம்னு வடமொழியில சொல்லுவாங்களோ, வீரியம் பராக்கிரமம் ரெண்டும் ஒரே அர்த்தமா இருந்தா கூட எப்படியோ அது மாதிரிதான் ஈடும் வலியும்னா, ஈடு என்பது உடல் வலிமையும் வலி ஈடும் என்பது உடல் வலிமையும் வலிவு என்பது மன வலிமையும் பேராற்றலையும் குறிக்கக்கூடிய சொல். இப்படி யசோதையானவள் தன்னுடைய ஆட்சிமாரை பார்த்து சொல்லுகிறாள், ஏற்கனவே இவன் பூதனையை கொன்னவன் மட்டும் இல்லடி, 7 மாச குழந்தையா இருக்கும் போதே சகடாசுரனையும் கொன்றான், அதனால இவன்கிட்ட போய் நான் என்ன தேடி பேச முடியும் என்று தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துவதான வார்த்தைகளாக இருந்தாலும் கண்ணனுடைய பெருமையை பறைசாற்றுகிற மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். அவனுடைய சகடாசுர வதத்தை சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். ஈடும் வலியும் உடைய இந்நம்பி பிறந்த 7 திங்களில் ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். சேடன் திருமார்பு கிடந்து, சேடன் திருமரு மார்பன் கிடந்து திருவடியால் மலைபோல ஓடும் சகடத்தை சாடிய பின்னை உறப்புவது அஞ்சுவேனே. சகடம்னா சாதாரண சக்கரம் கிடையாது. மலை போல் இருந்த பெரிய சக்கரம் இவனை நோக்கி வர மார்பிலே வட்சஸ்தலத்திலே கௌஸ்துபம் என்கிற மாலை அணிந்தவனும் பிராட்டியை தன்னுடைய மார்பிலே தாங்கியவனும் அழகான மலர் மாலையை சூட்டியவனுமான இந்த கண்ணன் தன்னுடைய திருவடிகளால் அந்த சகடத்தை சாடியதை பார்த்தேன். அந்த சகடம் நொறுங்கியதும் அதனுள் ஆவேசித்திருந்த அசுரன் இறந்ததையும் பார்த்த பின்னும் கூட இவன் மீது நான் என்ன செய்ய முடியும், கையறு நிலையிலே இருக்கிறேனே என்று சொன்ன பாசுரத்தை சேவித்தோம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்தியாப்தனாவா பிரகதேசுவாவாது கரோமியத்து சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.